அனைவருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மதுரை மட்டன் பிரியாணி. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை நம்மளுக்கு செஞ்சு காமிக்க போகிறது வந்து என்னோடய ஃப்ரெண்டோட அம்மா தான் இதை செஞ்சு காமிக்க போகிறாங்க. இதை அவங்க எப்படி செஞ்சு காமிக்கிறாங்களோ அதே முறைப்படி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப நல்லா வந்திருந்தது. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு எப்பொழுதுமே பிரியாணி செய்யும்போது அது பாத்திரத்துலலாம் ஒட்டும் இல்லையா, அந்த மாதிரி இது எதுவுமே ஒட்டவே இல்லை. இதுக்கு தேவையான மட்டன் வந்து 3 கிலோ. இதை வந்து நல்லா கழுவி சுத்தம் செஞ்சுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா கழுவிட்டு 1 டீஸ்பூன் அளவு உப்பு, 1 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், அதே டீஸ்பூன் அளவு கரம் மசாலா இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நம்ம கொஞ்சம் நேரம் இதை ஊற வைக்க போகிறோம். அதனால் இதை நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உப்பு அதிகமாக சேர்க்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்பொழுதுமே நம்ம பிரியாணி செய்யும்போது அரிசியை தான் ஊற வைப்போம். ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு நம்ம மட்டனை தான் கழுவிட்டு ஊற வைக்கிறோம். இப்போ நம்ம ஊற வச்ச கறியை வேக வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை அதோட கலந்துட்டு வேறு எதையுமே ஆட் பண்ண வேணாம். இதை மட்டும் கலந்துட்டு நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம இங்கே ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கறியையும் அதோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கறியை ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இது மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். அதிக தண்ணி இதுக்கு தேவையில்லை. இதை லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 6 விசில் வரையும் இதை விட்டுருங்க. இதை தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, கல்பாசி, சோம்பு, பிரிஞ்சி இலை. அதே வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட்டு பண்ணுறதுக்கு அப்படின்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை. இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட்டுக்காண்டி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பொருளை தான் வறுக்க போகிறோம். இதை வறுக்கும்போது உங்களோட ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். இதை அதிக நேரம்லாம் வறுக்கக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் லைட்டானதாக தான் இருக்கும். அப்போயே நீங்கள் வந்து இதை நிப்பாட்டிடணும். இல்லை அப்படின்னா ரொம்ப சவக்க நீங்கள் வறுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கசப்பு தன்மை வந்துடும். அதனால் அதுக்கு முன்னாடியே நீங்கள் ஒரு 30 to 40 second வரையுமே வறுத்தாலே போதும். இதில் 3 டீஸ்பூன் மிளகாத்தூள், 4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1.5 டீஸ்பூன் கரம் மசாலா. இது வந்து 12 கப்பு அரிசிக்கு இது கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு சப்போஸ் கொஞ்சம் காரம் கூட வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம டீஸ்பூனில் தான் அளக்குறோம், எதுவுமே டேபிள் ஸ்பூன் கிடையாது. அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். நம்ம ட்ரை ரோஸ்ட்டு பண்ணோம் இல்லையா, அந்த பொடியையும் அதோட சேர்த்து வச்சுக்கோங்க. இதுக்கு இந்த 12 கப் அரிசிக்கு 8 பச்சை மிளகா தேவை. உங்களுக்கு சப்போஸ் காரம் கூட வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 2 பச்சை மிளகா கூட எடுத்துக்கலாம். அப்புறம் 3 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு 5லேருந்து 6 தேங்காய் பல். இது வந்து கண்டிப்பாக அதுக்கு தேவை. அதுக்கப்புறம் 7 ஸ்பூன் கட்டி தயிர் இதுக்கு எடுத்து வச்சுக்கோங்க.
பிறகு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருந்த புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாவை சேர்த்து நல்லா நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கணும். இந்த இதில் நம்ம நார்மலாக பிரியாணி செய்யும்போது நம்ம புதினா கொத்தமல்லி எல்லாம் வதக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி இதில் வதக்க வேண்டியதில்லை. நம்ம எடுத்திருக்க எவ்வளோ அளவு எடுத்தோமோ ஒரு கைப்பிடி, அந்த கைப்பிடி அளவை அப்படியே நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு லெமனை நல்லா சாறு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் 5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த கப்பில் 12 கப்பு சீரக சம்பா அரிசியை நம்ம எடுத்துக்கிறோம். இதை ஒரு வாட்டி நல்லா களைஞ்சி விட்டு நீங்கள் கழுவுனா போதும். 2-3 தடவை கழுவ வேணாம். இந்த கழுவுற மெத்தட்லேயும் தான் அந்த பிரியாணியோட டேஸ்ட்டு இருக்குது. இதை கொஞ்சம் கழுவிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம எந்த கப்பால் நம்ம அரிசி அளந்தோமோ அதே கப்புனால் 2.25 கப்பு ஆலிவ் ஆயிலு. உங்கள்கிட்ட ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா நீங்கள் கடலெண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே கப்புலேயே 1/4 கப்புக்கும் கம்மியாக கீ வந்து எடுத்துக்கோங்க.
இதுக்கப்புறம் அந்த எண்ணெய் கொஞ்சம் சூடாகணுன்னா நம்ம தாளிப்புக்காண்டி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொருளெல்லாம் போட்டு அதில் நம்ம தாளிக்க வேண்டியதான். இதில் பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு நம்ம அந்த 3 வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஸ்லைஸாக கட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும் அப்படின்னா அதில் கொஞ்சோண்டு உப்பையும் சேர்த்திங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கிடும்.
அதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அதோட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இதோட பச்சை ஸ்மெல் வந்து போகணும், அந்தளவுக்கு இதை வதக்கிடுங்க. இதில் கறியை நம்ம வேக வைக்கும்போது 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தோம். இப்போ இந்த வெங்காயத்தை வதக்கும்போது இதில் 5 டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நம்ம வதக்கியிருக்கோம்.
அதோட அந்த 2 தக்காளியை கட் பண்ணி வச்சுருந்ததையும் நல்லா சேர்த்து வதக்கிடுங்க.
இந்த தக்காளி நல்லா வதங்கும் போதே ஒரு டீஸ்பூனால் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்து அதையும் அந்த தக்காளியோட சேர்த்து நல்லா வதக்குங்க. இதில் சொல்கிற ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அந்த பிரியாணி உண்மையிலேயே உங்களுக்கு நல்லபடியாக வரும். அதுக்கப்புறம் நம்ம அந்த கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் போட்டு இதோட நல்லா வதக்கிடுங்க. வதக்கும் போது நம்ம இதில் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, அந்த ட்ரை ரோஸ்ட்டுக்காண்டி வறுத்து அரைச்சோம் இல்லையா, அந்த பவுடரையும் சேர்த்து இதோட நல்லா வதக்கிடுங்க. இப்போ மட்டன் நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வடிகட்டி ஒரு தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மட்டனோட சூப்பையும் செப்பரேட்டாக வச்சுருங்க. அதே மாதிரி நம்ம ஏற்கனவே தேங்காய் பால் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் நல்லா அரைச்சி அதையும் வடிகட்டி தேங்காய் பாலை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்ச அந்த மட்டனை அந்த வதக்குறதுல சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்க வேணாம்.
அதோட நம்ம எடுத்து வச்ச தயிரையும் அதோட ஆட் பண்ணி நல்லா வதக்கிடுங்க.
இப்போ நம்ம தண்ணியை மெஷர் பண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம அரிசியை எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் தான் நம்ம இப்போ தண்ணியை மெஷர் பண்ண போகிறோம். இது நம்ம மட்டனை வேக வச்சு அந்த சூப்பு, அதுக்கப்புறம் அடுத்தது தேங்காய் பாலை நம்ம கலந்து சேர்க்குறோம். இதில் அரிசியை நம்ம ஏற்கனவே ஒரு வாட்டி கழுவி நம்ம கீழே ஊற்றிடணும். ரெண்டாவது வாட்டி கழுவுற தண்ணியை சேர்த்து வச்சுக்கிட்டு அதை இதோட சேர்த்துருங்க. நம்ம 12 கப்பு அரிசிக்கு 22 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இதெல்லாம் எடுத்து ஊற்றிட்டு மீதி எவ்வளோ பத்தலையோ அதுக்கு நீங்கள் கொஞ்சோண்டு பச்சை தண்ணி நீங்கள் கலந்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு கலந்துக்கோங்க. இது வந்து கல் உப்பு தான் நாங்கள் சேர்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் அந்த பிழிஞ்சு வச்ச எலுமிச்சை ஜூஸையும் அதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஒரு மீடியம்லேயே வச்சுட்டு அதை லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இதில் ஒரு கொதி வரணும், அது வரையும் அது மூடி தான் இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு கொதி வந்து தெரில அப்படின்னா நம்ம ஒரு வாட்டி திறந்து பார்த்துக்கலாம். ஒரு வாட்டியோ இல்லை 2 முறையோ நம்ம திறந்து கூட பார்த்துக்கலாம்.
இப்போ அந்த தண்ணி ஒரு கொதி வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் அரிசியை நல்லா வடிகட்டிட்டு அந்த தண்ணியில் நம்ம சேர்க்குறோம். இந்த அரிசியை சேர்க்கும் போது நம்ம பாத்திரத்தில் வச்சுருக்கிற அந்த அரிசியோட மீதி தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை நம்ம இந்த பிரியாணி பாத்திரத்தில் ஊற்றிடக்கூடாது. நம்ம ஏற்கனவே அளந்து ஊற்றிட்டோம். அந்த தண்ணியை அதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இந்த அரிசியை போட்டோன்னா நல்லா கிளறி விட்டுட்டு உங்களுக்கு இப்போ டேஸ்ட்டு பண்ணி பார்த்துக்கலாம். சப்போஸ் உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சோண்டு உப்பை சேர்த்து அதோட நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது இப்போ நல்லா கொதிக்கிற வரையும் நம்ம லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணாமல் திறந்தே வச்சிடணும். இதில் நம்ம இவ்வளோ நேரம் வந்து நம்மளோட ஸ்டவ்வு மீடியமில் தான் இருந்தது. இப்போது அந்த கொதி வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் லோவில் வந்து வச்சிடணும். இதில் இன்னொரு சைடு ஸ்டவ்வில் ஒரு தோசை பேனை எடுத்து அதை ஹை ஃப்ளேமில் அப்படியே ஆன்லேயே வச்சுருங்க. இப்போ திருப்பியும் இந்த பிரியாணி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் ஒரு வாட்டி கிளறி விடுங்க. அடிக்கடி கிளறக்கூடாது, அந்த அரிசி வந்து உடைய சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணதுக்கப்புறம் திருப்பியும் கொஞ்சம் தண்ணி சுண்டுனதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி ஒரு முறை கிளறி விடுங்க. இதோட 3 டீஸ்பூன் கீயை சேர்க்கணும். அதிகமான கீ தேவையில்லை, 3 டீஸ்பூனு இதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே தோசை பேனை ஹீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் தூக்கி இந்த பிரியாணி பாத்திரத்தை வச்சிடணும். வச்சுட்டு நம்மளோட ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் ஜஸ்ட்டு 5 மினிட்ஸ் மட்டும் வைக்கணும். அந்த லிட்டு மேலே கண்டிப்பாக வெயிட்டை நம்ம வைக்கணும். வச்சதுக்கப்புறம் தான் நம்ம 5 மினிட்ஸை நம்ம கணக்கெடுத்துக்கணும். இந்த 5 மினிட்ஸில் ஒரு 2 மினிட்ஸ் வந்து அதிகமாகவோ இல்லைன்னா 1 மினிட் கம்மியாகவோ நீங்கள் ஸ்டவ்வை விட்டுறக்கூடாது. கரெக்டாக 5 மினிட்ஸில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ்வை நிப்பாட்டினதுக்கு அப்புறம் 10 மினிட்ஸு அப்படியே அடுப்பில் இந்த வெயிட்டோடையே அப்படியே வச்சுருங்க.
அவ்வளோதான், பிரியாணி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த லிட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விரையாக இருக்கும். ஆனால் நீங்கள் இப்படி கிளறி கொடுத்தீங்க அப்படின்னா அது அடியில் நல்லா வெந்து போயிருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு பர்ஃபெக்டாக மட்டன் பிரியாணி தம் பிரியாணி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கிளறி கிளறி விடும்போது அடியில் உங்களுக்கு ஒட்டியிருக்கவே ஒட்டியிருக்காது அந்த பாத்திரத்தில். நாங்கள் இப்போ கடைசியாக காமிக்கிறோம் பாருங்கள், இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ இந்த பிரியாணியோட அளவு ஒரு லார்ஜ் ட்ரேலையும் ஒரு ஸ்மால் ட்ரேலையும் எங்களுக்கு வந்திருந்தது. 12 கப் அரிசி 3 கிலோ மட்டனுக்கு. இதை நீங்கள் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு மட்டன் அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் 4 கிலோ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், ஒரு நல்ல டேஸ்டியான நல்ல ஸ்பெஷலான மதுரை சீரக சம்பா மட்டன் தம் பிரியாணி நல்லா தயாராகி வந்துருச்சு. இதை நாங்கள் நல்லா செஞ்சு சாப்பிட்டோம். அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்கு அப்படின்றத எங்களுக்கு கமெண்ட் மூலியமாக சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் அடுத்தது உங்களை சந்திக்கிறோம். நன்றி.